ரூபாய் பதினையாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பதுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், முப்பது கிலோமீட்டர் மைலேஜ், ஒரு கிலோமீட்டருக்கு இருபது பைசா மட்டுமே செலவாகும். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் விலை குறைவான ஸ்கூட்டர் குறித்து பார்க்கலாம். கிரீன் கம்பெனியால் தயாரிக்கப்பட்ட உடான் ஸ்பீட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இது பல வகைகளிலும் வண்ணங்களிலும் வருகிறது. இது சிவப்பு நிறத்தில் உள்ளது. இது மிக குறைந்த விலையில் கிடைக்கிறது. மற்ற வண்ணங்கள் இதைவிட ரூபாய் ஐந்தாயிரம் விலை அதிகம். இந்த ஸ்கூட்டருக்கு இது போன்ற கூடுதல் தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கூட்டர் மணிக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடும். எனவே குறுகிய தூரங்களுக்கு, தினசரி குறுகிய பயணங்களுக்கும் இது மிகவும் நல்லது. பேட்டரி திடீரென தீர்ந்துவிட்டால் ஓட்டுவதற்கு பதிலாக பெடல்கள் வழங்கப்பட்டுள்ளது. அவற்றை மிதித்து உங்கள் இலக்கை அடையலாம். இந்த ஸ்கூட்டரில் லெட் ஆசிட் பேட்டரி உள்ளது. இது நாற்பத்தெட்டு வோல்ட் பதினொன்று ஆம்பியர் திறன் கொண்டது. நூறு சதவீதம் சார்ஜ் ஆக நாலு மணி முதல் ஆறு மணி நேரம் ஆகும் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து பயன்படுத்தினால் சார்ஜ் ஆகும் நேரம் அதிகரிக்கும். எனவே ஆறு மணி நேரத்தில் இதை இறுதி செய்து விடலாம். இந்த ஸ்கூட்டருடன் ஒரு சார்ஜரும் வழங்கப்படுகிறது. இந்த பேட்டரியை ஸ்கூட்டரிலிருந்து வெளியே எடுக்கலாம். எனவே பாதாள அறையிலோ அல்லது பார்க்கிங் இடத்திலோ சார்ஜ் செய்ய வேண்டிய அவசியமில்லை. வீட்டிலேயே சார்ஜ் செய்து கொள்ளலாம். இதுவே சிறந்த ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். பேட்டரியை முழுமையாக சார்ஜ் செய்த பிறகு முப்பது கிலோமீட்டர் செல்லும் என்றும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் இந்த ஸ்கூட்டருக்கு விலை ஒரு கிலோமீட்டருக்கு இருபது பைசா மட்டுமே செலவாகும். அதாவது நூறு கிலோமீட்டருக்கு இருபது ரூபாய் மட்டுமே. சாதாரண பெட்ரோல் ஸ்கூட்டராக இருந்தால் இப்போதெல்லாம் நூறு கிலோமீட்டருக்கு நூற்றம்பது வரை செலவாகும். இந்த ஸ்கூட்டரில் இரநூத்தம்பது what motor இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஸ்கூட்டரில் முற்றிலும் உலோக உடல் உள்ளது. எனவே இது ஒரு கரடு முரடான கடுமையான ஸ்போர்ட்டி தோற்றத்தை கொண்டுள்ளது. இதற்கு வண்ணமயமான எல்சிடி கிளஸ்டர் வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கூட்டரை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கலாம். இந்த ஸ்கூட்டரில் திருட்டு எதிர்ப்பு பாதுகாப்பும் உள்ளது. இவ்வளவு குறைந்த விலை ஸ்கூட்டரில் இந்த அம்சம் இருப்பது ஒரு மிகப்பெரிய விஷயமாகும். இந்த ஸ்கூட்டரில் தானியங்கி டயர் லாக் சிஸ்டமும் உள்ளது. அதாவது நீங்கள் ஸ்கூட்டரை அணைக்காமல் விட்டுவிட்டால் சிறிது நேரத்திற்கு பிறகு அது அணைந்து டயர்களை பூட்டிவிடும். பின்னர் அதை திருட முடியாது. மேலும் யாராவது அதை எடுக்க முயற்சித்தால் மொபைலில் உள்ள ஆப் மூலம் உடனடியாக அலாரம் எச்சரிக்கை அனுப்பப்படும். எனவே திருடுவதும் கடினம். இந்த ஸ்கூட்டரின் அசல் விலை ஐம்பத்தி நாலாயிரம். ஆனால் அமேசானில் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதுக்கு அறுபத்தி மூணு சதவீத தள்ளுபடியில் வழங்கப்படுகிறது. இருபத்தி மூணு வகையான கிரெடிட் கார்டுகளிலும் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு வங்கி சலுகையும் கிடைக்கும். மேலும் பின்னர் இந்த ஸ்கூட்டருக்கு பதினைந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது செலவாகும். உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது கேஷ்பேக் சலுகையும் உள்ளது. இந்த ஸ்கூட்டர் இலவச டெலிவரியுடன் உங்களுக்கு வரும். இஎம்ஐயில் தொள்ளாயிரத்தி எழுபது செலுத்தி இதனை பெறலாம். இந்த ஸ்கூட்டருக்கு ஒரு வருட உத்தரவாதம் உள்ளது. இருப்பினும் பேட்டரி எவ்வளவு காலம் உத்தரவாதம் உள்ளது என்று கூறப்படவில்லை.